ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா ஆர்எஸ் புரம்ல இருக்கிற சவிதா ஹாலில் தாங்க இருக்கும். சவிதா ஹால் அப்படின்னாவே வந்து பார்த்தீங்கன்னா ஹியூஜான குர்த்தி வெரைட்டிஸ், அதுவும் காம்போவில் நமக்கு ஃபைவ் பீஸ் தௌசண்ட்க்கு இருக்கும், த்ரீ பீஸ் தௌசண்ட் இருக்கும். இல்லை எனக்கு காம்போவில் வேணாம் அப்படின்னா செப்பரேட்டாக இருக்கிற கலெக்ஷன்ஸும் வச்சிருக்காங்க. கோஆர்ட் செட்ஸ் இருக்குது, இன்னர்வேர்ஸ் இருக்குது. இந்த வீடியோவில் நைட்டிஸ் வச்சிருக்காங்க கிட்ஸுக்கு, மென்ஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபேமிலி ஸ்டோர் தான் இது. ஆன்லைன் ஷாப்பிங் கிடையாது, நீங்கள் டேரெக்டாக விசிட் பண்ணி தான் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். ஷார்ட் டீ Shop Details எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் அவுட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் நான் காட்ட போகிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் தான், அது காம்போவில். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே குர்த்திஸில் நமக்கு up to four X L five X L வரைக்குமே வச்சுருக்காங்க. ஃபைவ் பீஸ் தௌசண்ட் அந்த மாதிரி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நியூ அரைவல்ஸ்ங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் காட்டன் கலெக்ஷன்ஸ் தான். சைடு ஓப்பனில் பார்க்குறீங்க அப்படின்னா கூட இருக்குது, இல்லை சென்டர் ஸ்லிட்டில் பார்க்குறீங்க அப்படின்னா கூட வச்சிருக்காங்க, இல்லைனா அம்பர்லாவில் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா கூட இருக்குது. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபைவ் பீசஸ் தௌசண்ட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிரிண்ட்ஸ் நிறையவே இருக்குது, சைஸஸும் வச்சிருக்காங்க. நீங்கள் ஷார்ட்டில் வேணும் அப்படின்னா கூட ஷார்ட்டில் இருக்குது, இல்லை லென்த்தில் வேணும் அப்படின்னா கூட வச்சிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் பீசஸ் தௌசண்ட் அப்படின்ற கலெக்ஷன்ஸ் தாங்க. நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, சைஸஸும் வச்சிருக்காங்க. நான் அதுலேருந்து பிக் பண்ணி ஒரு சிலது மட்டும்தான் நான் உங்களுக்கு காட்டிகிட்டு இருக்கேன். இதெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வேறு சைஸ் வேணும், வேறு டிசைன் வேணும் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. நீங்கள் வந்து பாருங்கள். அதில் நீங்கள் வெரைட்டிஸ் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நேராக மட்டும்தாங்க வரணும். ஏன்னா இங்கே ஆன்லைன் ஷாப்பிங் கிடையாது. நல்லா திக்கான காட்டன் ஃபேப்ரிக்கில் வேணும் அப்படின்னா கூட இருக்குது. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா காட்டன்லேயே நல்லா திக்காக வேணும்னு நினைப்பாங்க. ஸோ அது பேஸ் பண்ணி தான். திக்னா நமக்கு ஸ்கின் இரிட்டேட் ஆகிற மாதிரி கிடையாது. நல்ல ஒரு சூப்பரான ஃபேப்ரிக், ஆனால் டிரான்ஸ்பரண்ட்டாகவும் இல்லை, எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்க. வித்தவுட் லைனிங்லேயே அந்த அளவுக்கு குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பராக இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லுமே நமக்கு பிரிண்ட்டு தான், பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஆனால் பார்க்கறதுக்கு அந்த ஒரு எம்ப்ராய்டரி ஃபீல் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வரும். இல்லை ஃபுல்லுமே எம்ப்ராய்டரி வேணும் அப்படின்னா கூட இருக்குது. இல்லைன்னா யோக்கில் மட்டும் எம்ப்ராய்டரி டிசைன்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எம்ப்ராய்டரியில் கொடுத்துருக்காங்க. யோக்கில் மட்டும் அந்த காலரில் இருக்கிற ஏரியா மட்டும் நமக்கு எம்ப்ராய்டரி பண்ணியிருப்பாங்க. இது பாருங்க எவ்வளோ நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளாக ஆஃபீஸ்க்கு காலேஜ்க்கு வியர் பண்ணிக்கிற மாதிரி பட்ஜெட்குள்ளே நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கிற கலெக்ஷன்ஸ் தான் நான் காட்டுறேன். இங்கே இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நைன்ட்டி நைன் பர்சன்ட் எல்லாம் பிராண்டட் தான் வச்சுருப்பாங்க. ஸோ உங்களுக்கு பிராண்டட் கலெக்ஷன்ஸே கம்மி ரேட்டில் வேணும், கிட்டத்தட்ட ஒரு எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் ஆஃபரில் நீங்கள் பிக் பண்ணிக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா இதெல்லாம் பார்க்கலாம். இதெல்லாமே கம்ப்ளீட்டாக பிராண்டு தாங்க. நீங்கள் வந்து டேக் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் என்ன பிராண்ட் அப்படின்னு சொல்லிட்டு. ஹக்கோபால்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ரொம்ப ரொம்ப கம்மி ப்ரைஸுங்க. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் பீசஸ் தௌசண்ட், அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிசைனர் வேறு மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதெல்லாமே நான் காட்டுறது சாம்பிள்ஸ் தான். இங்கே வந்து இந்த செக்ஷனில் இருக்கிற எந்த பீஸ் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னாலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் பீஸ் தௌசண்டில் நீங்கள் அழகாக வந்து பிக் பண்ணிட்டு எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். சைஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா Up to three X L to five X L வரைக்குமே வச்சுருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ பீசஸ் தௌசண்ட் அப்படின்ற குர்த்தி கலெக்ஷன்ஸ் தாங்க. இதுலேயும் நமக்கு சைஸஸ் வச்சுருக்காங்க. இது நீங்கள் பார்க்கும்போதே தெரியும் லேட்டஸ்ட் பேட்டர்னுங்க. நீங்கள் பிராண்டடில் பார்த்துக்கோங்க. இது அப்படியே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தீங்க அப்படின்னா இதோட எக்ஸாக்ட் ப்ரைஸ் உங்களுக்கு தெரியும். ஒரு குர்த்தி வாங்குற இடத்துல நீங்கள் மூணு குர்த்தி வாங்கலாம், அஞ்சு குர்த்தி வாங்கலாம். அந்த மாதிரி காம்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே இங்கே போயிட்டுருக்கும். ஸோ சேல் டைமில் நீங்கள் வரீங்க அப்படின்ற போது இமீடியட்டாக இப்போ இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா இமீடியட்டாக வாங்க. அப்போ தான் நான் வீடியோவில் காட்டுற கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களால் இமீடியட்டாக பிக் பண்ணிக்க முடியும். ஏன்னா இங்கே ஆன்லைன் ஷாப்பிங் கிடையாதுங்க, டேரெக்டாக விசிட் பண்ணி தான் எடுக்கணும் அப்படின்றனால வாக்கின்ஸ் வரும்போதே டக்குன்னு எடுத்துருவாங்க. ஸோ இப்போ இதே பீஸ் வேணும் அப்படின்னா கூட நீங்கள் இமீடியட்டாக வாங்க, வந்து எடுத்துக்கலாம். ஸோ இதுவே நீங்கள் வந்து ஒரு ஒன் ஆர் டூ டேஸ் இல்லைன்னா ஒன் வீக் கழிச்சு வரீங்க அப்படின்போது கண்டிப்பாக இந்த காம்போ இருக்கும். ஆனால் கலெக்ஷன்ஸ் மாறிட்டே தான் இருக்கும். நம்ம அதுலேருந்து பிக் பண்ணி தான் நம்ம காட்டிகிட்டு இருக்கோம். இவங்க கிட்ட ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் மூவிங் பீஸ் அப்படின்னா இந்த மாதிரி காதி காட்டனில் தாங்க. இதெல்லாமே நமக்கு த்ரீ பீசஸ் தௌசண்டில் கொடுத்துட்ருக்காங்க. ஆஃபீஸ்க்கு காலேஜுக்கு செம்ம சூப்பராக இருக்கும். எனக்கு வந்து சீக்வன்ஸில் அம்பர்லா கட்டில் வேணும் அப்படின்னா கூட இருக்குது. இல்லைனா வந்து பேட்டர்னில் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா கூட வச்சுருக்காங்க. நான் பிக் பண்ணி காட்டுறதுலேயே வந்து நிறையெல்லாம் நான் காட்டவே கிடையாது. ஏன்னா நிறைய நியூ அரைவல்ஸ் வந்திருக்கு. நீங்கள் வாங்கின ஓவரால் அப்படின்னு நான் உங்களுக்கு ஜஸ்ட் நான் காட்டுறேன் இன்னர் வேர்ஸ்லேருந்து என்னென்னலாம் இருக்குது, புதுசாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தடுத்த வீடியோஸில் நீங்கள் வந்து பார்ப்பீங்கன்னா செப்பரேட்டாக என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்ப்பீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் காட்டன் தாங்க. ரொம்ப கம்ஃபர்ட் இருக்கும் இது வேர் பண்ணும்போது. இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நான் த்ரீ பீஸ் தௌசண்டில் தான் நான் காட்டியிருக்கேன். இனிமே வந்து த்ரீ பீஸ் தௌசண்டில் வேணும் அப்படின்னா இந்த செக்ஷனில் நீங்கள் எடுத்துக்கலாம். இது ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு த்ரீ பீஸ் தௌசண்டில் தான் இருக்குது. பாருங்கள், இந்த மாதிரி செம்மையாக இருக்குங்க. இது வந்து ஒரு கிராஸ் டைப்பில் கொடுத்துருப்பாங்க, அப்சைட் டவுன் பேட்டர்னில் இருக்கும். ரொம்ப நல்லா இருக்குது. இந்த பிளாக் எல்லாம் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸுங்க. ஷார்ட்டில் வேணும் அப்படின்னா கூட இருக்குது, லென்த்தில் வேணும் அப்படின்னா கூட வச்சுருக்காங்க. இதுக்கு மேட்ச் பண்ணிக்கிற மாதிரி இங்கே நாரி பாட்டம் இருக்குங்க. இந்த நாரி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நமக்கு பிராண்டு தான். உங்களுக்கு இது அப்படியே ஜஸ்ட் பார்க்கும்போதே தெரியும் எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நார்மலாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்மல் பேண்ட் பார்ப்பீங்க இல்லையா, அதே மாதிரி தான் இருக்கும். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பக்கிள் கொடுத்துருப்பாங்க, ஜிப்பர் இருக்கும். ஸோ இந்த மாதிரி காட்டன் பாட்டம்லாம் பார்க்குறீங்க அப்படின்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்ங்க. நாரி பாட்டம்னு நீங்கள் வந்து கேட்டாவே வந்து பார்த்தீங்கன்னா இதில் என்னென்ன கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி காட்டுவாங்க. இது பாருங்கள், ப்ளஸ் சைஸுங்க. பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். ஃப்ரண்ட்டில் வந்து பக்கிள் கொடுத்துருப்பாங்க, பேக்கில் வந்து இந்த மாதிரி எலாஸ்டிக் இருக்கும். ஸோ இந்த செக்ஷனில் இருக்கிற இந்த கலெக்ஷன்ஸ் ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நாரி கலெக்ஷன்ஸ் தான். நாரியில் என்னென்ன மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்க. இதுவே நீங்கள் ஷிம்மரில் பார்க்குறீங்க அப்படின்னா இதெல்லாமே ஷிம்மர். ஷிம்மர் எல்லாமே சூப்பர் சூப்பர் கலர்ஸில் வச்சுருக்காங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வைட் ரேஞ்சஸில் இருக்குது. ஷிம்மர்லேயே நீங்கள் ஆங்கிளில் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த செட் டூ ஃபிஃப்டி ருபீஸ் அந்த மாதிரி வச்சுருப்பாங்க. ஃபுல் லெகின்ஸ் எல்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லேருந்து டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் டூ ஃபிஃப்டி ருபீஸ் தான். ஃபுல் லெகின்ஸில் த்ரீ எக்ஸ்எல் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ். இந்த மாதிரி நமக்கு சைஸ் மாறும்போது ஒரு சிலதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரேட் எல்லாமே மாறும்.
இந்த செக்ஷனில் இருக்கிறது ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா குர்த்திஸில் சிக்ஸ் ஃபிஃப்டி ரேஞ்சில் இருக்கிற கலெக்ஷன்ஸ் நியூ அரைவல்ஸுங்க. அடுத்தடுத்தது நான் உங்களுக்கு காட்டுறேன். இதுவே நீங்கள் இன்னர்வேர்ஸ் பார்க்குறீங்க அப்படின்னா கூட நமக்கு நைன்ட்டி நைன் ருபீஸ்லேருந்து இங்கே ஸ்லிப் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. இந்த மாதிரி நைன்ட்டி நைன் ருபீஸ்க்கு ஸ்லிப்பு டெய்லி வேர்க்கெல்லாம் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. இங்கே ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பிரேசியர்ஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பேண்டிஸ் எல்லாம் வேணும் அப்படின்னா அந்த சைடில் ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா பேண்டிஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. ஸ்போர்ட்ஸ் பிரேசியர்ஸ் இருக்குது, ஃபீடிங் பிரேசியர்ஸ் வச்சுருக்காங்க, ஷேப்பர்ஸ் இருக்குது. நீங்கள் இந்த ஷாப்புக்கு வந்தீங்க அப்படின்னாவே சூப்பர் சூப்பராக கலெக்ஷன்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு போகலாங்க. இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸ் ஒன் ஆஃபரில் இந்த மாதிரி டிஷர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. பாருங்க, நான் ஒரு ரவுண்ட் ஆஃப் தாங்க காட்டுறேன். நல்லா எக்ஸ்பேண்ட் ஆகிக்கிற மாதிரி இருக்கிற ஒரு லைக்ரா டைப்பில் இருக்கிற விமென்ஸ்க்கான டிஷர்ட் கலெக்ஷன்ஸ். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோவில் பார்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட இந்த வீடியோவை நீங்கள் மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.